AIDS எதனால வருது சார்? அதை கண்டுபிடித்தவர் யார் சார்?
நிறைய டிசீஸோட ஒரு காம்போ தான் AIDS.
ம் ம் ம்
தனிப்பட்ட இந்த நோயின்னு கிடையாது. அதுதான் இதில் இருக்கிற அபாயமான ஒரு விஷயமே. இதை எப்போ வந்து கண்டறிஞ்சாங்கன்னா 1981ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணாங்க.
ரிசர்ச் பண்ணிட்டு.
அதுக்கடுத்தது 83ல் வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு பாஸ்டர் லேப் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குது. அதில் இருக்க சயின்டிஸ்ட் வந்து இது ரிலேட்டடாக வந்து விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ இது பேர் வந்து எல்ஏவின்னு சொல்லுவாங்க. அதுக்கு 1986ல் முதல்ல தமிழ்நாட்டில் இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் இதை வந்து HIV வைரஸ்னு பேர் வந்து கொண்டு வராங்க.
ஓகே சார், இப்போ இந்த எய்ட்ஸ்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் சார்?
ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இருக்கும். அதே போல் கை கால் இடத்துல வந்து வீக்கமாக இருக்கும். பிறப்புறுப்புல வந்து புண்ணு வரும். இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வரும்.
வரும்.
பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு AIDS இருந்துச்சுன்னா அந்த தாய்ப்பால் மூலமாக குழந்தைக்கு பரவுது.
ஓகே சார், சித்த மருத்துவத்தில் வந்துட்டு எய்ட்ஸை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய மருந்துகள் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா, அவங்களோட ஆயுட்காலத்தை வந்து நம்ம நீட்டிக்க செய்யலாம்.
FT health viewers எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்னைக்கு நம்ம கூட சித்த மருத்துவர் கலைவாணன் சார் தான் இருக்காரு. அவரோட தொடர்ந்து பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ பல நோய்கள் வந்துட்டே இருக்கு. ரொம்பவே பரவக்கூடிய நோய்களில் ரொம்ப முக்கியமான ஒரு நோய் அப்படின்னா நம்ம AIDS எடுத்துக்கலாம். AIDS அப்படின்னாலே பார்த்து அப்படியே அரண்டு போய் பயப்படுறவங்களோட கூட்டம் தான் இங்கே ரொம்பவே நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். AIDS எதனால் வருது சார்? அதை கண்டுபிடித்தவர் யார் சார்?
AIDS வந்து அக்வயர்ட் immunodeficiency சிண்ட்ரோம்னுவாங்க. இது வந்து ஹெச்ஐவிங்கிற வைரஸால் வருது.
ம்
Human immunodeficiency virus. இது என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தை வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணுது.
டேமேஜ் பண்ணிடும். ஓகே
அதனால் நிறைய நோய்கள் வருவதற்கு உண்டான ஒரு கூடாரமாக உடம்பு வந்து ஆயிடுது.
ஓகே.
அப்போ வந்து இந்த நிறைய டிசீஸோட ஒரு காம்போ தான் AIDS.
ம் ம் ம்
தனிப்பட்ட இந்த நோயின்னு கிடையாது. அதுதான் இதில் இருக்கிற அபாயமான ஒரு விஷயமே. இதை எப்போ வந்து கண்டறிஞ்சாங்கன்னா 1981ஆம் ஆண்டு அமெரிக்காவில் இதை பற்றி ஒரு ரிசர்ச் பண்ணாங்க.
ரிசர்ச் பண்ணிட்டு. ம்
அதுக்கடுத்தது 83ல் வந்து ஃப்ரான்ஸில் வந்து ஒரு பாஸ்டர் லேப் இன்ஸ்டியூட் ஒன்று இருக்குது.
ஓகே.
அதில் இருக்க சயின்டிஸ்ட் வந்து இது ரிலேட்டடாக வந்து விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
அப்போ இது பேர் வந்து எல்ஏவின்னு சொல்லுவாங்க, அசோசியேட் வைரஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படி தான் இதோட பேர் இருந்தது. அதுக்கு 1986ல் முதல்ல தமிழ்நாட்டில் இதை வந்து கண்டுபிடிக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் இதை வந்து HIV வைரஸ்னு பேர் வந்து கொண்டு வராங்க, கொண்டு வந்தாங்க.
ம் ஓகே சார், இப்போ இந்த எய்ட்ஸ்னால பாதிக்கப்பட்டவர்களுக்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும் சார்?
ஃபஸ்ட்டு ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா காய்ச்சல் இருக்கும்.
ம்
அதே போல் கை கால் இடத்துல வந்து வீக்கமாக இருக்கும். பிறப்புறுப்புல வந்து புண்ணு வரும்.
ம்
இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வரும்.
வரும்.
ஆனால் சில பேருக்கு வந்து HIV தாக்கி 10 வருஷம் வரைக்கும் எந்த ஒரு சிம்டம்ஸும் இல்லாமல் கூட இருந்திருப்பாங்க.
ம் இருந்திருக்கு. ஓகே.
அது வந்து வேறு ஏதாவது டெஸ்ட்டுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு AIDS இருக்குன்ட்டு.
ம்
சில பேருக்கு வந்து பாடி வெயிட் வந்து ரெடியூஸ் ஆகும்.
ம்
பல விதமான சிக்கல்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இப்போ AIDS வந்துட்டு பரவக்கூடிய நோய், அது வந்து தொற்று நோய் ஈஸியாக வந்துட்டு பரவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. AIDS வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிறது மற்றவங்க கிட்ட போகக்கூடாதோ இல்லை அடுத்தவங்க கிட்ட இருக்க ஒரு விஷயம் நம்மக்கிட்ட வரக்கூடாதுன்னா நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் கரெக்டாக இருக்கும் சார்?
HIV அந்த virus எப்படி நமக்கு வருதுன்னா, யாருக்கு வந்து அஃபெக்டட் ஆனாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் வச்சுக்கும் போது நமக்கு பரவுது, ஈஸியாக பரவுது.
ஈஸியாக பரவிடும். ம்.
அப்படி தான் பரவுது.
ஓகே.
வேறு என்ன மெத்தட்னா பார்த்து ஊசி, அவங்களுக்கு போட்ட ஊசியை வந்து நம்ம வந்து இன்னொருக்கும் போடுறதால வரும்.
ம். இன்னொரு
அது pregnancy டைமில் வந்து அவங்களுக்கு அந்த லேடிக்கு வந்து AIDS இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குழந்தைய பாதிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பால் கொடுக்குற தாய்மார்களுக்கு AIDS இருந்துச்சுன்னா அந்த தாய்ப்பால் மூலமாக குழந்தைக்கு பரவுது.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரியும் நிறைய இப்படியெல்லாம் பரவுது.
ஓகே சார், சித்த மருத்துவத்தில் வந்துட்டு எய்ட்ஸை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய மருந்துகள் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. அவங்களோட ஆயுட்காலத்தை வந்து நம்ம நீட்டிக்க செய்யலாம்.
ம்.
இப்போ வந்து 96ல் வந்து ஒரு 20 வயசு பையனுக்கு அவன் வந்து 39 40 வயசு வரைக்கும் இருக்கலாம்.
ம். ம்.
அதே இப்போது 24ல் வந்து அதே 20 வயசு பையனுக்கு HIV வந்துச்சுன்னா அவன் வந்து 70 வயசு வரைக்கும் இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அவனோட வாழ்க்கையை வந்து நீட்டிக்கக்கூடிய மருந்துகள் வந்து சித்தாவில் உண்டு.
ஓகே. ஓகே சார், இப்போது யூஸ்வலாக வந்துட்டு AIDS ஒருத்தருக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா அவங்களோட வாழ்நாள் எவ்வளவு சார்?
அதான் இப்போ சொன்னேனே, வாழ்நாள் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு.
நீடிக்கப்பட்டிருக்கு.
முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருந்தது.
ம்.
40 வயசு வரைக்கும் தான் ஒருத்தன் வந்து இருக்க முடியும்னா, இப்போ வந்து 70 80 வயசு வரைக்கும் கரெக்டான உணவு கட்டுப்பாடு, இந்த மருந்துகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அவன் வாழ்நாள் வந்து நீட்டிக்கப்படும்.
70 வரைக்கும் இருக்கலாம். ம். ஓகே சார், இப்போ வந்துட்டு அவங்களோட வாழ்நாள் வந்துட்டு இந்த 70 வயசு வரைக்கும் நீடிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் இந்த எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவங்க வந்துட்டு அந்த நார்மல் லைஃப் ஸ்டைலில் வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும்.
முடியும். ம்.
ஆனால் வந்து சொசைட்டி வந்து அவங்கள வந்து ஆமாம் அந்த மாதிரிலாம் அவங்கள வந்து நம்ம உதாசீனப்படுத்தக்கூடாது.
கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். ம்.
சரி, ஏன்னா உலக சுகாதார மையம் என்ன தெரிவிக்குதுன்னா கிட்டத்தட்ட 30 மில்லியன் மனிதர்கள் வந்து இறந்துருக்காங்க ஹெச்ஐவியால்.
8. ஓகே.
இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆய்வு வந்து சொல்லுது. கண்டிஷனில் அதை தாண்டி ஒரு மனுஷன் வந்து ஸ்ட்ரகிள் ஆகி வரான்ல, அவனை வந்து சொசைட்டி வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அவனே வந்து ஒரு மனுஷனாக மதிக்கணும்.
ம். கண்டிப்பா. ம்.
அது கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே சார், இப்போது இந்த மாதிரி AIDS வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறவங்கள நீங்கள் பார்த்ததுலேயே வந்துட்டு ரொம்ப டிஃபிகல்ட்டான கேஸ் இது அப்படின்ட்டு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண கேஸ் இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. அதாவது தொடக்க காலத்திலேயே வந்து அவங்க வந்துட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி HIV வந்து அவங்களுக்கு வந்து வந்துருச்சு சொல்லி அவங்களுக்கு என்ன அடிப்படை பிரச்சனைனா மன ரீதியாக அவங்க ரொம்ப ஃபெட்டப் ஆகிட்டாங்க.
ஓகே.
அதாவது இதுக்கப்புறம் என்னோடய லைஃபே எதுவுமே இல்லை.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அப்போ அவருக்கு வந்து ஒரு 30 வயசு தான் அவருக்கு.
ம். ம்.
இன்னும் மேரேஜ் கூட ஆகலை.
ம்.
அந்த மாதிரி டைமில் வந்து இந்த மாதிரி கண்டிஷன் வந்துச்சு, என்ன பண்ணுறது? அப்போ அவங்களுக்கு நம்ம கவுன்சிலிங் கொடுக்குறோம்.
கொடுக்கணும். ம்.
ஸோ இந்த மாதிரி வந்துருச்சு, கடந்து போன காலத்தை பற்றி நம்ம வருத்தப்படக்கூடாது.
ம்.
ஆனால் இனிமே அந்த மாதிரி எந்த தப்பும் செய்ய வேண்டாம்.
ம்.
கரெக்டாக கொடுக்குற மெடிசனை ஃபாலோ பண்ணுங்கள், சரியான டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள், முத்ராஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய கம்ப்ளீட் காம்போவாக நம்ம கொடுக்கும்போது அவங்க இதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. அதே போல் ரெகுலர் லைஃபும் அவங்களால இருக்க முடிஞ்சது.
லீட் பண்ணிக்க முடியும்.
ரொம்ப பீஸ்ஃபுல்லாக மைண்டை வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்காங்க.
ஓகே சார், எய்ட்ஸுக்கு வந்துட்டு பாட்டி வழி வைத்தியம் ஏதாவது இருக்கா சார்?
கண்டிப்பாம்மா. இந்த AIDS பேஷண்ட்டுக்கு வந்து தூக்கம் வந்து சரியாகவே வராது.
ஓகே.
தூக்கம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
ம்.
அவங்களுக்குலாம் என்ன பண்ணலாம், கசகசா இருக்குல்ல, கசகசா வந்து பாலில் வந்து கலந்து நம்ம குடித்தோம்னா நைட் டைமில் தூக்கம் நல்லா வரும்.
ஆமாம். ம். ஓ, AIDS வந்தவங்களுக்கு.
AIDS வந்தவங்களுக்கு தூக்கம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு கசகசா கலந்த பாலை குடிக்கலாம், அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும்.
ஓகே. ம்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, ரத்தம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கெட்டு போயிருக்கும்.
ம்.
அதுக்கு வந்து பவளமல்லியோட இலைகள் இருக்கும்.
ம்.
அதை வந்து ஒரு கைப்பிடி எடுத்து மண் சட்டியில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா சுண்டை காய்ச்சணும்.
ம்.
சுண்டை காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை வந்து குடிக்கணும்.
அந்த தண்ணி. ம்.
அப்படி குடிச்சிக்கிட்டே வந்தால் ரத்தம் வந்து ரொம்ப சுத்தமாகும்,
ஓ, சுத்திகரிக்கிறதுக்காக அது குடிக்கிறது.
சுத்திகரிக்கிறதுக்காக. அதே போல் ரத்தத்தில் உள்ள கிருமிகள் வந்து ஃபுல்லாக போகணும்னா விளாம்பழம் வந்து சாப்பிடணும்.
விளாம்பழம்.
ஆமாம், விளாம்பழம் தொடர்ந்து சாப்பிட்டாலும் ரத்தத்தில் இருக்க அந்த கிருமிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும்.
ம். ம். குறைய ஆரம்பிக்கும். ஓகே சார், இப்போ AIDS வந்துட்டு வந்ததுக்கப்புறம் இந்த விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ நமக்கு AIDS வரக்கூடாது அப்படின்னா சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். நம்ம இந்த சில விஷயங்கள்லாம் பண்ணால் அதுலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல சார். ஸோ அந்த மாதிரி நமக்கு வந்துட்டு AIDS அஃபெக்ட் ஆகக்கூடாது அப்படின்னா நம்ம என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் சார்?
கண்டிப்பாம்மா. ஏன் அது வந்து வந்துச்சு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்.
கண்டிப்பாக வந்து காண்டம்ஸ் வந்து யூஸ் பண்ணணும்.
ஓகே.
அடுத்து வந்து இன்ஜெக்ஷன், ஒருத்தருக்கு யூஸ் பண்ணதை இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ணக்கூடாது.
ம். இன்னொருத்தருக்கு கூடாது. ம்.
அதே மாதிரி ரத்தம் மாற்றும் போதும் இந்த மாதிரி பரவுது, பிளட் டிரான்ஸ்மிஷன்லேயும்.
ம். ம். ஆமாம்.
அப்போ அதுக்கு முன்னாடி பிளட் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக எடுத்துருக்கணும்.
எடுக்கணும். ம்.
pregnancy டைம்லேயும் அவங்களுக்கு ஹெச்ஐவிக்கான டெஸ்ட்டும் எடுத்திருக்கணும்.
ம்.
எடுத்திருக்கும் போது அது தொடக்க காலத்துலேயே அதை வந்து சரி பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும்.
ஓகே சார்.
இதெல்லாம் பண்ணோம்னா நம்ம வந்து AIDS வந்து வராமல் கண்டிப்பாக தடுக்க முடியும்.
பண்ணிக்கலாம். சார், இப்போ இந்த AIDS வந்துட்டு லைக் இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இந்த ஏஜ்லேருந்து இந்த ஏஜில் இருக்கவங்களுக்கு வந்துட்டு சீக்கிரம் அஃபெக்ட் ஆகிடும், ஈஸியாக வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நான் பார்த்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ்க்கெலாம் வந்துட்டு டக்கு டக்குன்னு அஃபெக்ட் ஆகிடுது AIDS அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு ரீசன் என்ன சார்? ஏன் மெயினாக அவங்களுக்கு மட்டும் டக்குன்னு வந்துடுது
அது என்னென்னம்மா, அதாம்மா ஹஸ்பண்ட் கிட்டேருந்து ஒய்ஃபுக்கு வந்திருக்கும், ஒய்ஃபுக்கு வந்திருக்கும்.
உடனே? ஓகே okay okay
எப்போவுமே பார்த்தீங்கன்னா யாருக்கு HIV அஃபெக்ட் ஆகிருக்கோ அவங்கக்கிட்ட செக்ஷுவல் இன்டர் கோர்ஸ் வரும்போது தான், வைக்கும் போது தான் நம்ம யாருக்கு அஃபெக்டட் பர்சன் கிட்டேருந்து தான் நமக்கு வரும்.
ஓகே. அப்போ அந்த மெயினாக இன்டர்க்ராஸ் வைக்கும் போது தான் AIDS வந்துட்டு பரவுது வரும். ஓகே.
சில பேருக்கு சிம்டம்ஸ் வந்து தெரியாது, அதனால அவங்க வந்து நார்மல் நினச்சிப்பாங்க.
ம்.
அதான் சொன்னேன், 10 வருஷம் வரைக்கும் கூட அந்த சிம்டம்ஸ் வந்து காட்டாமல் இருக்கும்.
தெரியாம இருந்தவங்களாம் இருந்திருக்காங்க.
ஆமாம், சப்ரஸ்லேயே இருக்கும்.
ம்.
திடீர்னு ஒரு டைமில் வந்து டீஆக்டிவேட், சில டைமில் ஆக்டிவேட் ஆகி ரொம்ப பிரச்சனைகளை கொண்டு வரும்.
ஓகே. ஓகே. சிம்டம்ஸ்னு சொன்னீங்க. பயங்கரமான சிம்டம் இதுதான் எய்ட்ஸுக்கு அப்படின்னா என்ன ஒரு சிம்டம் எடுத்துக்கலாம் சார்?
இப்போ வந்து அந்த HIV தாக்குன பிறகு மற்ற உறுப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்படும்.
அழியறதுக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஆமாம், மூளையில் வந்து பாதிச்சுன்னா மெனிஞ்சைட்டிஸ்னு ஒரு கண்டிஷன் வரும்.
ம். ம். ம்.
கண்ணில் பாதிச்சுன்னா ரெட்டினைட்டிஸ்னு வரும்.
ஓகே.
லங்ஸில் பாதிச்சா நிமோனியா வரும்.
ம்.
வயிற்றுல பாதிச்சா அல்சராக வரும்.
ஓ!
ஸ்கின்ல பாதிச்சா டியூமராக வரும்.
ம்.
ஸோ அந்த virus வந்து எந்த உறுப்புகளை பாதிக்குதோ அது சார்ந்த பிரச்சனையை கொண்டு வரும்.
அங்கெல்லாம் வந்துரும். ம்.
சில பேர் கிட்னியோட ஃபங்க்ஷன் ஃபுல்லாக வந்து டேமேஜ் ஆகிடும்.
ஓ!
அவங்களோட யூரியா கிரியாட்டின்லாம் ரொம்ப அதிகமாகிடும். அந்த அழுக்கெல்லாம் வந்து அதால் வடிகட்ட முடியாது கிட்னியால்.
ம்.
அப்போ கை கால்லாம் வந்து வீக்கமாயிடும். ஸோ எந்த உறுப்புகள் HIV பாதிக்கப்படுதோ அது ரிலேட்டடாக பிரச்சனைகள் வரும்.
இப்போ எய்ட்ஸுக்கு வந்துட்டு என்னென்ன முத்திரைகள் இருக்குன்னு சொல்லுங்க சார். ஸோ எல்லாத்துக்கும் நம்ம வரிசையா பேசிட்டே வரோம். AIDS அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே காமனான விஷயமா இப்போ மாறிட்டே இருக்கும்போது, இந்த முத்திரை அப்படின்றது பல பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எய்ட்ஸுக்கான முத்திரையும் சொல்லிடுங்க சார்.
எய்ட்ஸுக்கான முத்திரை வந்து பிராண முத்திரை. இதுதான் வந்து பிராண முத்திரை.
ஓ! ஓகே.
கட்டவரல், சுண்டு விரல், மோதிர விரல் மூணுமே வந்து இணைஞ்சிருக்கும்.
மோதிரவல. ம்.
அது சாதாரணமாக மடியில் வச்சுக்கலாம்.
ம்.
இது பிராண முத்திரை. இது என்ன பண்ணும்னா பிரபஞ்சத்தில் இருக்க சக்தியை உடம்புக்குள்ளே கொண்டு வரும்.
ஓ!
அப்போது ரொம்ப உடம்பு பலவீனமாக இருப்பாங்க AIDS பேஷண்ட்ஸ்லாம்.
ம்.
அப்போல்லாம் அவங்க வந்து இப்போ இந்த முத்திரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அந்த ஆற்றல் வரும்.
ஓகே.
ஆற்றல் வந்து மனநிலையும் மாறும்.
ம். ம்.
மன சோர்வு போகும், மன பலவீனம் போகும், நம்ம அவங்களுக்குள்ள ஒரு உற்சாகம் இருக்கும்.
ம்.
அது எல்லாமே முத்திரை கொண்டு வரும். முத்திரை வந்து பிரபஞ்சத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டு முத்திரைக்கு. அது வந்து தொடர்ந்து பண்ணணும். ஒரு 48 நாட்கள், 108 நாட்கள் அம்மா தொடர்ந்து பண்ணணும்.
ஓகே. ம்.
எப்போ ஓய்வாக இருக்கீங்களோ அப்போ பண்ணலாம்.
அந்த நேரங்கள்ல பண்ண.
ஆமாம்.
சார், இந்த முத்திரையில வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு. இப்போ இந்த முத்திரை பண்றது வந்துட்டு நம்ம உடல்ல இருக்க வலி போகறதுக்கா, இல்ல மன ரீதியா நம்ம அந்த வலி இல்ல அப்படின்றத நம்ம இது பண்றதுக்காகவா சார்?
சரி சரி. அதாவது எப்படின்னா முத்திரை எப்படி வேலை செய்யுதுன்னா, உடம்புல இருக்க நரம்புகளோட முடிச்சுகள் வந்து உள்ளங்கையில் முடியுது.
ம்.
ஓகே, உள்ளங்காலில் முடியுது. அப்போது இந்த மாதிரி ஒரு முத்திரை பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அது ரிலேட்டடாக ஆர்கன் வந்து ஒர்க் அவுட் ஆகும் உள்ள.
ஓகே.
அப்போது இப்போ லிவர் ஒர்க் அவுட் ஆகும், லிவர் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும்.
சரியாகும். ம்.
இப்போது பிராண முத்திரை வந்து லங்ஸை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும்.
ம். ம்.
அப்போ லங்ஸ் நல்லா விரிவடைஞ்சு அதுக்கு உண்டான ஆக்சிஜன்லாம் உள்ளே எடுத்துக்கும். அப்போ உடம்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும்.
இன்னும் ஸ்ட்ரெங்தன் ஆகும்.
இப்படி தான் வெறும் வலி மட்டும் இதில் போகாது, அந்த உள் உறுப்புகளே வந்து சரியாகும்.
போகாது. ம். ஓ!
சரியாகி இதுக்கு ஒரு நல்ல தீர்வை வந்து கொண்டு வரும்.
இப்போ எய்ட்ஸ்னால வந்துட்டு ஒருத்தங்க பாதிப்பு அடைஞ்சிடுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு உடல் ரீதியாவோ, இல்ல மன ரீதியாவோ என்னென்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் வரும் சார்?
உடம்பு ரீதியாக பார்த்தோம்னா அடிக்கடி வந்து டயரியா வரும், பசி வந்து சரியாக எடுக்காது, ஏதாவது சாப்பிட்டாலும் வந்து வயிறு உப்புசமாக இருக்கும், கொமட்டுற மாதிரி இருக்கும், வாந்தி வர மாதிரி இருக்கும், நைட்டில் நிறைய ஸ்வெட்டிங் இருக்கும்.
ம். காது. ம். ஓ!
இந்த மாதிரி நிறைய விதமான பிரச்சனைகள் வந்து அவங்க கண்டிப்பாக சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
சரி, எய்ட்ஸுக்கு வந்துட்டு முத்திரை அப்படின்றத பார்த்தோம். அதே மாதிரி யோகா அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்துட்டு இந்த இந்த யோகாலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோகாசனம்ஸ் இருக்கா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா AIDS பேஷண்ட் வந்து மனதளவுலையும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க.
ம்.
அப்போ வந்து அவங்க தவ பயிற்சிகள் கொடுக்கலாம்.
ஓகே.
சுவாசத்தை கவனிக்கிறது, எண்ணத்தை கவனிக்கிறது, இதய துடிப்பை கவனிக்கிறது.
ம்.
அதான் தவ முறைகள் நிறைய வெரைட்டிஸ் உண்டு.
இருக்கு.
சரியான குருமார்கள் கிட்ட அதை வந்து கற்றுக்கலாம்.
ம். ம்.
ஆசனாசை பார்த்தே புஜங்காசனம், சூரிய நமஸ்காரம் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும்.
ம். ஓகே.
நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அவங்களுக்கு அதிகப்படுத்தி விடும்.
அதிகப்படுத்தும். ம்.
ஆமாம், சக்கராசனம் இருக்குது, பத்மாசனம், வஜ்ராசனம், இந்த மாதிரி நிறைய ஆசனங்கள் இருக்குது. அது சரியான யோகா ஆசிரியரோட கைடன்ஸில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பண்ணணும்.
ஆனால் கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே சார். பண்ணணும். நீங்க சொன்ன அந்த சூரிய நமஸ்காரம் வந்துட்டு பல நோய்களை தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய எப்படி சொல்றது, ஒரு திறவுகோலா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது வந்துட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டைம்ல பண்ணனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சார். ஆக்சுவலா சூரிய நமஸ்காரம் பண்றதுக்கு பெர்ஃபெக்ட் டைம் அப்படின்னா எது சார்?
காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
பண்ணணும் நல்லது. ம்.
அதை பிரம்ம முகூர்த்தம் தவற விட்டோம்னா ஈவினிங் பண்ணலாம், 5 to 6 வந்து பண்ணலாம்.
ஓகே. ம். Okay sir. இப்போ எய்ட்ஸ்னால பாதிக்கப்பட்டவங்கலாம் வந்துட்டு லைக் வந்துட்டு இந்த உப்பு இல்லாத சாப்பாடு சாப்பிட்ணும், இந்த மாதிரி காரம் கம்மியாக எடுத்துக்கணும், இந்த மாதிரியான சில கட்டுப்பாடுகள்லாம் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக அவங்க எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிறது நல்லது சார்?
உணவுல பொறுத்த வரைக்கும் புளி வந்து கம்மி பண்ணணும். புளிக்கு பதிலாக எலுமிச்சை பழத்தில் இருக்க புளி, தக்காளியில் இருக்க புளி, கண்டிப்பாக புளிப்பு சுவை தேவை, புளி தேவை கிடையாது.
கம்மி பண்ணணும். ம். ஆல்டர்னேட்டிவாக எடுத்துக்கணும். ம். தேவையில்லை.
அதே போல் வந்து மிளகாத்தூள் காரம் தேவை கிடையாது, மிளகு எடுத்துக்கலாம்.
ம். மிளகு எடுத்துக்கலாம். ஓகே.
அதே போல் நெய் எடுத்துக்கலாம்.
ம்.
முட்டை எடுக்கக்கூடாது, பிராய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது.
ஓ.
முடிஞ்ச வரைக்கும் அசைவ உணவத்தை வந்து எடுக்காமல் இருக்கிறது நல்லது.
ஓகே.
ஆமாம்,
ஓகே. எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவங்க அசைவ உணவு எடுக்காம ஏன் சார், ரீசன் என்ன சார்? அசைவ உணவு மீட் எடுத்துக்க வேண்டாம், வெஜிடபிள்ஸ் சைட் போகலாம் அப்படின்றதுக்கு ரீசன் என்ன சார்?
அசைவ உணவு என்ன பண்ணுன்னா செரிமான கோளாறை கொண்டு வரும்.
ஓ.
ஏற்கனவே அவங்களோட டைஜஸ்ட் சிஸ்டம் வந்து சரியாக இருக்காது, பாதிக்கப்பட்டிருக்கும்.
பாதிக்கப்பட்டு இருக்கும். ம்.
அந்த நேரத்தில் வந்து நம்ம அசைவ உணவத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கே அதிகப்படியான சக்தியை வந்து செலவழிக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணுற உணவை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து சைவ உணவு தான் ரொம்ப ப்ரிஃபராக இருக்கும்.
பெஸ்ட்டானது.
ஆனால் சைவ உணவுலேயும் தயிர் எடுக்கக்கூடாது.
ஓகே.
தயிருக்கு பதிலாக மோர் எடுக்கணும்.
ம்.
நெய் வந்து எடுத்துக்கலாம். பால், பாக்கெட் பால் வந்து சாப்பிடக்கூடாது.
சாப்பிடக்கூடாது.
இதெல்லாம் வந்து டைஜஷன் ஆகாது.
ம். ம்.
வெஜிடேரியன் சில விதிமுறைகள் உண்டு, அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணால் நல்லது.
ஓகே. இருந்துக்கணும். Okay sir. AIDS பற்றி வந்துட்டு இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக யார் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவா அப்படின்னு சொல்லி தெரியல சார். அதுவும் சித்த மருத்துவத்தில் யாரும் பயப்பட வேண்டாம், எல்லாத்துக்கும் இந்த இடத்துல வந்துட்டு மருந்து இருக்குது அப்படின்றது எங்கள் வியூவர்ஸ்க்காக ரொம்ப அழகாக சொல்லிட்டு இருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.